இல்லப்பா, பாக்கிறதுக்காக வந்திருக்கோம். நீங்க போட்டிருக்கீங்களா? இல்ல, பாக்க. அதான், அதான். சந்தோஷம். எங்க இருந்து வரீங்க? நாங்க சிவானந்தா. நம்ம இந்த பக்கம் வந்துடுறேன். ஹாய்மா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கிளியரா கேக்குதான்னு சொல்லிருங்க. ஆனா இது வந்து நல்ல ஒரு உபயோகமான வீடியோவா தான் இருக்கும். நான் வந்து ஒரு வீடியோவா எடுக்கலாம்னு தான் வந்தேன். ஆனா பாத்தீங்கன்னா இங்க வந்து உங்களுக்கு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னால நிறைய, எனக்கே கொஞ்சோண்டு தான் ஏதோ ஏதாவது மசாலா தயாரிக்கிற அளவு தான் நம்மளுக்கு தெரியும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா உலகளாவிய விஷயங்கள் நிறைய இந்த இடத்துல கொட்டி கிடக்கு. எனக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே, எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத விஷயங்கள் எல்லாமே இங்க இருக்கும். அதனால நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்கிறதுக்காக தான் இந்த லைவா கனெக்ட் பண்ணியிருக்கேன். பயங்கர கூட்டமா இருக்கு. அப்படியே மெதுவா நான் அப்படியே ஒரு ஒரு விஷயத்தையும் இப்படி காட்டிட்டே போறோம். நீங்க உங்களுக்கு எதெல்லாம் உபயோகமா இருக்கான்னு பாத்துக்கங்க. இது எங்க நடக்குதுன்னா கோயம்புத்தூர் கொடிசியால நடந்துட்டு இருக்கு. இது வந்து பிசினஸ் பண்றவங்களுக்கும் உபயோகமா இருக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கும் உபயோகமா இருக்கு. நிறைய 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 நிறைய. ஆனா உள்ள வந்து என்ட்ரி ஃபீஸோட தான் இருக்கு. நான் இன்னும் லைவ் முடியும் போது இன்னும் மிச்ச விவரத்தையும் சொல்லிடுறேன். இப்படியே நம்ம உள்ள வந்துட்டோம், பார்த்துட்டு மட்டும் போயிடலாம், சரிங்களா?
வாய்ஸ் கிளியரா இருக்கு, ஆனா வீடியோ not clear.
ஐயோ, அப்படியா? சரி, நான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேன். அப்படி இல்லைன்னா நான் வீடியோவாவது எடுத்துட்டு வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு அப்லோட் பண்ணிடுறேன், சரிங்களா? பாருங்க, எந்த அளவுக்கு கேக்குதுன்னு பாருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் பார்ப்போம். கிளியரா எதுவும் டவர் எதுவும் இல்லைன்னு தோணுச்சுன்னா கட் பண்ணிட்டு நான் வீடியோவா கவர் பண்ணிட்டு போலாமா? வெயிட் பண்ணு.
நீங்க பேசுங்க, நான் பேசுறேன்.
உன்னோட அந்த போன்ல பார்ப்போம் எந்த அளவுக்கு கிளியரா இருக்குன்னு. இங்க நம்மளுக்கு கிளியரா காட்டுது.
இதுல கிளியர்.
அப்படியே ஸ்டாண்ட்ல பாருங்க. ஆ? ஓ, இதுதான் தெரியுதா? ஓ, இதுதான் தெரியுதா? இதுதான் தெரியுதுப்பா. சரி, ஓகே, நம்ம லைவ் கட் பண்ணிடலாம். லைவ் கட் பண்ணிடுறேன்ப்பா. நான் கட் பண்ணிட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா எடுத்துட்டு வரேன். லைவ் கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு வீடியோவா எடுத்து வந்து கொஞ்ச நேரத்துல அப்லோட் பண்றேன். தேவைப்படுறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.